வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக சும்மா இருக்கீங்களா? நீங்கள் வந்துட்டு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வேர்ட் யூஸ் பண்ணதுக்கே சாரி. வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட பிரேக் டைம்னு ஒன்று கிடைக்கும். பட் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்துட்டு பிரேக் டைம்னே இருக்காது. இருக்க இருக்க வேலைகள் வந்துட்டே தான் இருக்கும். பட் ஏன் அந்த வேர்டு யூஸ் பண்ணேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக சும்மா இருக்கேன் சிஸ்டர், அதை வந்துட்டு என் ஹஸ்பண்ட் நீ வீட்டில் தானே சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, என்னால் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியலன்னு தோணுது, எனக்கு நீங்கள் கைட் பண்ணுங்க எப்படி YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ரிப்ளை கொடுக்கலாங்கிறத விட இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அண்ட் நம்ம வெளியே போகிறப்பவுமே கேட்குறீங்க, அக்கா எப்படி ஒரு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, நானும் வீட்டில் தான் இருக்கேன்க்கா, எனக்கு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணும் போல இருக்குது, பட் எனக்கு அதை பற்றின எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சுட்டு உள்ளே வர்றதில்ல. நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் எப்படி YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன்னு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு எடிட்டிங் கற்றுக்கிட்டு காலேஜ்லேருந்து இதுக்காக படிச்சுட்டுலாம் யாரும் உள்ளே வர்றதில்ல. நமக்குன்னு ஒரு வேலை தெரியும், அதை எப்படி என்ஹான்ஸ் பண்ணி கண்டு போகிறதுன்னு திரும்பி நான் அந்த YouTube மூலியமாக தான் நான் எடிட்டிங்லாம் கற்றுக்கிட்டேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ஒரு நான் ஒரு நாலே நாலு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே உங்கள் சேனலை க்ரோத் பண்ணலாம். நீங்கள் நிறைய பேரோட YouTube சேனல் பார்க்குறப்ப நீங்களே யோசிச்சிருக்கலாம், நம்மளும் வீட்டில் இந்த வேலை தான் பண்ணுறோம், இதை வந்துட்டு அவங்க YouTube சேனலில் போடுறாங்க, அது வியூஸ் போகுது, அதை நம்மளும் உட்காந்து பார்க்குறோம், அவங்க அதுலேருந்து சம்பாதிக்கிறாங்க, நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு யோசிப்பீங்க. பட் அடுத்து இருக்க வீட்டு வேலையில வந்துட்டு அதை விட்டுட்டு போயிருவீங்க. ஸோ அப்படி விட்டுட்டு போகாமல் இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ண நிறைய அறிவு இருக்கணும், நமக்கு வந்துட்டு நிறைய தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் சொல்ற நாலு விஷயம் பேசிக் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போதும், நீங்க YouTube ஸ்டார்ட் பண்ணி நீங்க வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பேசிக்கா மொபைல் ஃபோன் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ வர்ற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளோட அம்மா அவங்களே வந்துட்டு ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறதோ, ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டு லைக் பண்றதோ, அந்த அளவுக்கு பேசிக் நாலேஜ் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கு. ஸோ நான் சொல்ற விகிதப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க யங் உமன்ஸ்ல இருந்து அறுபது வயசு வரை இருக்கவங்களும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்துட்டு கேஷுவலாக யூஸ் பண்றாங்க. அந்த பேசிக் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். நம்ம அம்மா அவங்களே பார்த்தீங்கன்னா வீட்ல எல்லாம் சொல்றப்போ, எனக்கு இதை ஒரு தடவை நீ சொல்லிக் கொடு, அடுத்து நானா அதை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நமக்கு பேசிக் வந்துட்டு மொபைல் எப்படி ஆப்ரேட் பண்ணணுங்கிறது தெரியும். இந்த எடிட்டிங்லாம் வந்துட்டு எப்படின்னா நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் யூடியூப்லேயே வந்துட்டு போஸ்ட் பண்றாங்க. ஈவன் நானே உங்களுக்கு ஒரு சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல இருந்து, ஒரு இமெயில் கிரியேட் பண்றதுல இருந்து, அந்த சேனலை எப்படி எடிட் பண்ணணும், எப்படி தம்ப்நெயில் மேக் பண்ணணும், எப்படி அதை போஸ்ட் பண்ணணுங்கிற வரையும் எல்லாமே tamil ல இதே மாதிரி முன்னாடி உட்காந்து உங்களுக்கு சொல்லி கரெக்டாக காமிச்சிருக்கேன். எப்படி செய்யணுங்கிறத ஒரு டிஸ்பிளேலே போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நினைக்கிற ஹிஸ்டேட் ஆகுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எடிட்டிங் தெரியாது, எனக்கு எப்படி போஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸஸ் நிறையா இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை வச்சே நீங்கள் வந்துட்டு எப்படி வீட்டில் இருக்கப்போ நம்ம ஃப்ரீ டைமில் ஃபோன் தான் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்போம், இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருப்போம், YouTube பார்த்துட்டு இருப்போம். அதில் உங்களுக்கு வேல்யூவான விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த இது வந்துட்டு ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் திங்ஸ் வாங்கணும். இது வந்துட்டு நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்குற காசு தான் ஆகும். என்ன கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு வாங்கினாலே ஹை ரேஞ்ச் ப்ராடக்ட் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
பட் நான் ஸ்டார்ட் பண்ணப்போ YouTube சேனலுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு அறநூறுபாலேருந்து எழுநூறுபா தான் செலவாச்சு. நான் நான் வாங்கின மூணே மூணு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ட்ரைபேடு. நான் இப்போ நிற்க வச்சு பேசணும் இல்லையா, அந்த ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சு நம்ம மொபைலை கனெக்ட் பண்ணி பேசுவோம்ல, அந்த ட்ரைபேடு ஒன்று. அடுத்து மைக், இங்கே நான் மாட்டிருக்கேன்ல, இந்த மாதிரி நம்ம பேசுறதை வந்துட்டு ஒன்லி வாய்ஸை மட்டும் ரெக்கார்ட் பண்ணுற மைக்கு, அந்த நாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு வாய்ஸை மட்டும் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு மாதிரியான மைக்கு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா லைட், ஒரு ரிங் லைட் இருக்கும் பார்த்தீங்களா, அது நீங்கள் ரிங் லைட்டை கூட ஸ்டார்டிங்கில் ஒமிட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வெளிச்சம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரிங் லைட்டை வந்துட்டு ஒமிட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ஸ்ல இருந்தோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு வெளிச்சம் பத்தாது, சின்ன சின்ன ரூம், அதனால அந்த ரிங் லைட் வாங்கியிருந்தேன். இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டில் ஜன்னலை திறந்து வச்சாலும் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எந்த லைட்டிங்குமே போடல, ஜன்னலுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இது எனாஃபா இருக்கு. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்றப்ப ஒரு மைக்கு ஒரு ட்ரைபேட் இருந்தால் போதும். அந்த ட்ரைபேடுமே வந்துட்டு டூ ஹண்ட்ரட்குள்ளே வரும். மைக்குமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே கிடைக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வாங்குவோம், ஒரு வெளியே போய் சாப்பிட்றதுக்காகிற அமௌண்ட் போதும் நீங்கள் பேசிக் திங்ஸ் you வந்துட்டு வாங்குறதுக்கு. பட் இதுவுமே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, யூடியூப்னா அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இல்லை, இந்த பேசிக் திங்ஸ் இருந்தாலே நீங்கள் வந்துட்டு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். தேர்ட் விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு எய்ம் வேணும். Because நம்ம YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு மானிட்டைஸ் ஆக, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பணம் வர்றதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஆறு மாச காலத்துல இருந்து ஒரு வருஷ காலங்கள் ஆகலாம். நீங்க அதை போடுற வீடியோவை பொறுத்து மூணு மாசத்துல கூட நீங்க மானிட்டைஸ் பண்ணலாம். பட் அதுக்கு ஒரு சில டைமிங் எடுக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணம் வர்றதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு எலிஜிபிலிட்டி வேணும். என்னன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும், அடுத்து நாலாயிரம் மணி நேரம் உங்க வீடியோவை எல்லாரும் பார்த்துருக்கணும், அதாவது வியூஸ் போயிருக்கணும். இந்த மாதிரி சில கால்குலேஷன் வரும். அதெல்லாம் நீங்க YouTube ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ப்ரீஃபாக நம்ம வீடியோல போய் பாருங்க, தெரியும். நான் பேசிக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த மாதிரி சில எலிஜிபிலிட்டி வரணும் இல்லையா, அதுக்கு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரையும் ஆகும். எனக்கு எட்டு மாசம் ஆச்சு நான் ஃபர்ஸ்ட் காசு யூடியூப்ல இருந்து வாங்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த காலகட்டத்துல குழந்தைங்களை விட்டுட்டு நம்ம வந்துட்டு வேலைக்கு போக முடியல. ஸோ அதுலேருந்து கொஞ்சமாவது அமௌண்ட் வந்துட்டு நம்ம வீட்டில இருந்தே சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். Because இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, காசே வரல, எதுக்கு நீ வேஸ்ட்டாக போ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, நம்ம வீட்டில இருந்தே நாலு கொஸ்டின் வரும். அதனால தான் சொல்கிறேன், எனக்கும் வந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன். இந்த கொஸ்டின் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு முன்னாடி போகிறதா இருந்தால் இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. Because நம்ம காசு சம்பாரிச்சதுக்கப்புறம் எவ்வளோ வருது எவ்வளோ வருது மாதம் எவ்வளோ வருது உனக்கு யூடியூப்ல அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே நாலு பேர் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ எதுக்கு நிறைய பேர் YouTube ஆரம்பிச்சு அதில் மானிட்டைஸ் ஆகாம காசு வராம நிறைய பேர் இருக்காங்கன்ற நெகட்டிவ் தாட்டும் வரும். அவங்களெல்லாம் ஒமிட் பண்ணிட்டு பாசிட்டிவ் பீப்புளை உள்ள எடுத்துட்டு நீங்க போங்க. அண்ட் ஃபோர்த்து விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், இது வந்துட்டு மெயின் உங்களுக்கு வேணுங்கிறது என்னன்னா வீட்டில் சப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்துட்டு YouTube ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு ரிஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. ஒன்று வந்துட்டு YouTube ஆரம்பிக்கவே கூடாது, அது என்ன ஏதுன்னுலாம் தெரியாது, பட் அது மேலே இருக்கிற நெகட்டிவ் தாட்டில் வீட்டில் வந்துட்டு YouTube ஆரம்பிக்க கூடாதுன்னே சொல்லுவாங்க. இன்னொரு கேட்டகரி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஃபேஸ் காமிக்காத, சோசியல் மீடியாலலாம் ஃபேஸ் போகக்கூடாது, ஃபேஸ் போனால் கெட்ட பேர் வந்துடும், நம்ம வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு ரெண்டு விதமாக உங்களை ஒமிட் பண்ண வேண்டி இருக்கும். பட் இப்போ நிறைய பேர் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் தாட்டை விட்டுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு போகவே கூடாதுங்கிற தாட்டை நிறைய பேர் வீட்டில் சொல்றது இல்லை. ஏன்னா எல்லாருமே இப்போ மே மினிமம் ஒரு இன்ஸ்டாகிராமாவது அக்கௌண்ட் வச்சுட்டு அதில் வந்துட்டு போஸ்ட் போடுறதோ நார்மலாக ஹஸ்பண்டோட ரீல்ஸ் போடுறதோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ரெண்டாவது கேட்டகரி வந்துட்டு எனக்கே வந்தது தான். ஸ்டார்டிங்ல வந்துட்டு எங்கள் வீட்டிலே என்ன சொன்னாங்கன்னா, நீ ஃபேஸ் காமிக்காத, ஃபேஸ் காமிக்கிறதுலாம் வேணாம் YouTube ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் அடுத்தடுத்து நான் வந்துட்டு என்னோட சமையல் வீடியோ போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் கெயின் ஆகி சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நமக்கு நெகட்டிவ் கமெண்ட் வராமல் நார்மலாக நல்ல கமெண்ட்ஸ்லாம் வர்றப்ப தான் நான் லைட் லைட்டாக ஃபேஸ் காமிக்க ஆரம்பித்தேன், பிள்ளைங்களோட ஃபேஸ் காமிக்க ஆரம்பித்தேன். ஸோ இன்னொன்று நான் திரும்பி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எப்படி உங்கள் சேனலை கொண்டு போகிறீங்களோ அதுக்கான ரிசல்ட் தான் வரும். தேவையில்லாத கமெண்ட்டோ ஒரு அப்யூசிவான கமெண்ட்டோ ஒரு வம்பிழுக்கிற மாதிரி கமெண்ட்டோ வந்ததில்லை. Because நம்ம அந்த மாதிரி கண்டென்ட் போடுறதில்ல, அந்த மாதிரி பீப்புள்ஸ் நமக்கு உள்ள வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இப்போ நம்ம சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஃபேமிலி விளாக், YouTube எப்படி வந்துட்டு ரன் பண்ணுறது அந்த மாதிரி கண்டென்ட் வீடியோஸ் தான் போடுறோம். ஸோ தேவையில்லாத மக்கள் வந்துட்டு உள்ள வர மாட்டாங்க, அதே மாதிரி அந்த தேவையில்லாத கமெண்ட்டும் வராது. இதே நம்ம சோசியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு டான்ஸ் பண்ணியோ மாதிரி பண்ணியோ போடுறப்போ எல்லா எல்லா செட் ஆஃப் பீப்புளும் அதை பார்க்க தான் செய்வாங்க. ஸோ எல்லா விதமான கமெண்ட்டும் வரதான் செய்யும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் அக்செப்ட் ஆகிட்டு உங்கள் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் போகலாம். இன்னொன்று ஒன்று சொல்கிறது என்னன்னா, ஃபேஸ் காமிக்காமல் YouTube ல வந்துட்டு ஏர்ன் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் முடியும். நிறைய பேர் வந்துட்டு அவங்க ஃபேஸே காமிக்காம அவங்க சமையல்லையோ இல்லை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு சில கண்டென்ட்லேயோ கூட நிறைய பேர் மேலே வந்திருக்காங்க. ஸோ ஃபேஸ் காமிக்கிறதுங்கிறது வந்துட்டு உங்களோட ஆப்ஷன் தான். காமிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாப்புலாரிட்டி வந்துட்டு கெயின் ஆகுமே தவிர மற்றபடி ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை. ஸோ இந்த நாலு விஷயம் இருந்தாலே நீங்களும் நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் YouTube ஸ்டார்ட் பண்ணி உங்களோட ஏர்னிங்ஸை வந்துட்டு நீங்கள் சோஷியல் மீடியா மூலயமா கரெக்டான வேலை பண்ண முடியும். ஸோ இதில் வந்துட்டு நான் நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் ஒன் மோர் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.